இன்றைக்கி நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ண போகிற புது ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ ஜெல் அண்ட் சங்குப்பூ ஜெல்னு கூட சொல்லலாம். இல்லை அப்படின்னா மெயினாக இது வந்து ஆன்டி ரிங்கிள்ஸ், அதாவது உங்களுக்கு 20 ஏஜில் உங்களுக்கு நார்மலாக ஸ்கின் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல க்ளோவாக இருக்கும், யங்காக இருக்கும். அதே ஒரு 30க்கு மேலே போகுது அப்படின்னாலே உங்கள் ஸ்கின் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டாக ரிங்கிள்ஸ் இருக்கும். கண்ணு பக்கத்தில், அப்புறம் இந்த இடத்துல, இப்போ எனக்கெல்லாம் இருக்குது அந்த மாதிரி ரிங்கிள்ஸ் இருக்கும், சரியா? அப்புறம் வந்து கழுத்துக்கிட்டெல்லாம் ஒரு மாதிரி ரிங்கிள்ஸ் லைட்டாக தெரியும், லைன்ஸ், சரியா? இந்த மாதிரி இந்த ஜெல் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரெகுலராக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்கின் வந்து க்ளோவாகும். சேம் டைம் அந்த ரிங்கிள்ஸ் எல்லாமே மறைஞ்சிரும். ஒரு 2-3 வீக்ஸ், ஒரு அதாவது மேக்ஸிமம் வந்து ஒரு பாக்ஸ் யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கு ரிங்கிள்ஸ் எல்லாமே மறைஞ்சிருக்கும். அஃபோர்டபுள் ரேஞ்சில் கொடுத்துட்ருக்கோம். இதோட மெயின் இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆலோவேரா ஜெல், சங்குப்பூ எக்ஸ்ட்ராக்ட் ப்ளஸ் வந்து வெட்டி வேரோட எக்ஸ்ட்ராக்டும் ஆட் பண்ணுறோம். நிறைய வந்து சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் இருக்குது. உங்களுக்கு இதோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ப்ளூ கலரில் இருக்கும். எந்த ஒரு கலரும் ஆட் பண்ணலை. நீங்கள் ஸ்மெல் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர்ஸ் பண்ணிக்கலாம். லேபிள்ஸ் இல்லாமல் உங்களுக்கு ப்ராடக்ட் செல் பண்ணவும் நீங்கள் பை பண்ணிக்கலாம். Thank you.